சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 20/3/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு ஜோடி குவாலிட்டியான நல்ல அழகில் சிறந்த ஜோடி காளைக்கன்று இருக்குதுங்க. ஒரு செவலை கிடாரி இருக்குதுங்க. ரெண்டு செவலை காளைக்கன்றுகள் இருக்குதுங்க. வண்டி பழக்கம் தயாரில் காயடிச்சு காது ஓட்டின கன்று, ஒரு கன்று தெளிவான கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி நேற்று விற்பனை போட்ட வரைக்கும் எந்தெந்த மாடுகள் விற்றுருக்குது, எங்கெங்கே எந்தெந்த மாடுகள் எந்தெந்த ஊருக்கு போகுது, யார் வாங்கியிருக்கா அப்படிங்கிறதையும் தெளிவாக நம்ம சொல்கிறோம். இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். எந்த சந்தேகமாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்குறது வந்து முதல்ல பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை கிடாரிங்க. நல்லா சுழி சுத்தமான கிடாரி, அழகு லட்சத்துலேயும் நல்லா ரட்டத்தை அமைப்பிலும் நல்லா டார்க் செவலையில் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். கொம்பு தலையில் திமிழேத்தம் ரட்டத்திமிழ் அமைப்புங்க. பின்மாடு ஏத்தம் அடிவயிறு தூங்கல் இல்லாமல் நல்ல குவாலிட்டியான கிடாரி, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரிங்க. கிடாரிக்கு வயது 14 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் இருக்கும். குறைப்புள்ளது கிடையாதுங்க. களைப்பு சுழி கிடையாது. தொட்டு நீவருக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப சாதுவாக இருக்குங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் எங்கே வேணால் கொண்டு போய் மேய்க்கிற அளவுக்கு நல்லா வாய்க்கடிச்சு இருக்குதுங்க. மிரளி படபடப்பு அப்படிலாம் இல்லாமல் தெளிவான ஒரு 14 மாதமான சுழி சுத்தமான பெருங்கூட்டு கிடாரி கன்றுங்க. செவலை கன்று கிடாரி கன்றுங்க. பல் போடுறதுக்கு இன்னும் 6-7 மாதம் ஆகுங்க. குவாலிட்டியில் நல்லா சிறந்த குவாலிட்டியாக இருக்கும். கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி நல்ல குணவனமாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் அவங்களுடைய மாட்டுங்கன்றுங்க பால் ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆச்சு. நல்ல முறையாக வளர்த்திருக்கிறாங்க. இன்றைக்கி காளைக்கு இணை சேர்க்கும் பருவம் வந்துருச்சுங்க. இன்னைக்கு எப்போ பருவத்துக்கு இன்னும் 2-3 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு நசியத்தை விட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது நசியத்துக்கு வந்து காளையோ இல்லை ஏதோ இணை சேர்க்கை பண்ணினீங்க அப்படின்னா மாடு பயிராய்க்கும். நல்ல வடவடன் வாடலாகவும் இல்லாமல் நல்ல உடம்பு சுற்றியும் கறிகள் வெயிட்டு கொழுப்புகள் இல்லாமல் நல்லா தெளிவாக காட்டில் மேய்ஞ்ச மாடுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 36,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். ஒரு 14 மாதமான கிடாரி, செவலை கிடாரிங்க. நல்லா இருக்கிற ரட்டத்தை அமைப்பு இருக்கும். கைகால் ஊக்கம் இருக்குங்க. குவாலிட்டி நல்லா சிறந்த குவாலிட்டியாக இருக்குங்க. விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்து வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் 100% பாதுகாப்பான வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செவலை காளை வருதுங்க. இன்னொரு மறுபடியும் ஒரு செவலை காளை வருது. இது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க.
வீடியோ பதிவுலைங்க ரெண்டாவது பதிவில் பார்க்குறது ஒரு சுழி சுத்தமான செவலை கன்றுங்க. நல்லா நைஸ் குவாலிட்டியில் தாடை கொடி தொங்கல் இல்லாமல் நல்லா பொறப்புலைங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் குறைபாடுகள் கழிப்பு சொல்லி இல்லாமல் நல்லா சின்ன முகத்துலைங்க அழகான கன்று, செவலை கன்று, காலக்கண்ணுங்க. வயது ஒரு 5 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கன்று இன்னும் பல் போடுறதுக்கு இன்னும் 6-7 மாதத்துக்கு மேலே ஆகுங்க. கன்று காயடித்து காது வாட்டி வண்டி பழக்கிறதுக்கு ரெடியாக தயாராக வச்சுருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல பின்மாடு ஏற்றம், வால் சன்னம், உருட்டு வால் இருக்குங்க. கைகால் ஊக்கம் இருக்கும். கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பில் போனதையும் வண்டி பழக்கத்துக்கு தயார் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல சைஸில் வேணும், நல்லா அழகு லட்சணத்தில் வேணும், தாடகுடி இல்லாமல் குவாலிட்டியான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்று எடுக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 14-15 மாதம் இருக்குங்க. காயடிச்சு காது வாட்டி வண்டி பழக்கத்துக்கு ரெடியாக இருக்குது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கைகள் ஊக்கம், குழாம்புனாலும் நல்லா கருப்பட்டி வச்சு ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இடத்துல நல்ல உங்களுக்கு டேஸ்ட்டாக நல்லா ராசியாக வளர்த்தக்கூடிய ஒரு நண்பர்கிட்ட இருந்ததுங்க. இது கூட இன்னொரு மயிலக்கன்று இருந்ததுங்க. அது ஒரு சின்ன இடைப்பாடு காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அதை பிரிக்க வேண்டியதாக போச்சு. பிரித்ததுக்கப்புறம் வந்து அவங்க கொடுத்தது மீண்டும் இந்த ஒரு கண்ணை மட்டும் நம்மளை கொண்டு போக சொல்லிட்டாங்க. பிடிச்சி கொண்டு வந்திருக்கிறோம். கன்று ஜோடி காளைக்காக வளர்த்துன கன்றுங்க. காயடிச்சு காது பாட்டி ரெடியாக இருந்த கன்று இப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. கண்ணுக்கு ஒரு 14-15 மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. வேறு எந்த குறைப்பழுதோ கழிப்பு சுழிகளோ இல்லாமல் பல் போடுறதுக்கு இன்னும் 7-8 மாதத்துக்கு மேலே ஆகுங்க. நல்ல பெருவீட்டு மாடாக வந்து சேர்ந்தும் தோல் நைஸு நல்ல குவாலிட்டி எல்லாமே இருக்குங்க. இந்த காலக்கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா 47,000 சாரிங்க 49,000 ரூபாய் சொல்லியிருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு முன்ன பின்ன விலையில அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. சொல்கிற விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கண்டிப்பாக நம்ம சொல்கிறது இல்லை. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது காயடித்து காது வாட்டி தாடை இல்லாமல் நல்ல ஒரு டேஸ்ட்டாக வளர்த்தி வச்சு வளர்த்துறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. இதுவுமே வந்து நம்ம கைக்கு வந்திருக்காது. கூட இருந்த மாட்டில் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காளையை கொடுத்துடலாம் அப்படிங்கிறக்காக வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். கன்று சூப்பராக இருக்குங்க. நல்லா படபடப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். விற்பனை விலை 49 ரூபா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு 13 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல கட்டை மூஞ்சிலைங்க. பயிர் கொம்பில் நேர் கொம்பம் முளப்பு கொம்புலைங்க. கைகால் ஊக்கத்தில் குழாம்புனாலும் நல்லா சந்து குழாம் பட்டு குழாம்பு இல்லாமல் தெளிவான குழாம் அமைப்புலைங்க.
நல்லா டார்க் செவலையாக வரக்கூடிய காளை கன்று. பூச்சி கூட்டிருந்தாலும் இந்த தலையில் வந்து நல்ல குவாலிட்டியான மாடாக வந்து சேரக்கூடியது. நல்ல கொம்பு தலை இருக்குதுங்க. கண்ணாமணி பவர் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. பின்மாடு ஏற்றம், தொப்புள் கூட இறக்கம் இல்லை, கால் வளவு நல்ல வால் வந்து பார்த்திங்கன்னா உருட்டு வாலில், முட்டி கீழே வந்து பார்த்திங்கன்னா முடி தெளிவாக இருக்குதுங்க. தொடவால் கிடையாது. வேறு கழிப்புகள் கழிப்பு சொல்லிகள் அப்படிங்கிறது இந்த மாட்டில் கிடையாதுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 12-13 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துட்டு பொறுமையாக நீங்கள் தெளிவுபடுத்தி அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கலாமுங்க. நேரில் வர முடியாமல் நண்பர்கள் வந்து எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்டுருக்குறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கோங்க. வீடியோ பதிவில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளைகளுங்க. காலை ரெண்டு நல்லா அருமையான ஜோடி பொறுப்பில் இருக்குதுங்க. வலது பக்கம் மயிலை காளை, இடது பக்கம் செவலை காளை வருது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காலையுமே ரெண்டு பக்கம் பூட்டினீங்கனாலும் மாற்றி பூட்டினாலும் போகும். அந்தளவுக்கு நல்லா தெளிவான பழக்க வழக்கத்தில் இருக்குது. ரேக்லா வண்டி பழக்கம் தெளிவாக இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரேஸில் ஓட்டி கசாமுசன் வண்டி அந்த மாதிரி ஒரு தொந்தரவு, மிரளி, படபடப்பு, கை கடங்காமல் கைத்துக்கு நிற்காமல் ரோட்டில் அது வாட்டிக்கு இழுத்துட்டு படபடபடன்னு போகிறது, இல்லை பஸ்ஸு வாகனம் வண்டி வாகனம் லாரி எது வந்தாலும் மாடு போகாமல் நின்றுக்கிறது, அந்த பக்கம் இந்த பக்கம் அலாசுறது, அந்த மாதிரி தொந்தரவுலாம் எதுவும் இல்லாமல் ஒரு ஜோடி காளை 2 பல் 4 பல்லுங்க. காளை இரண்டுமே ரெண்டு பக்கம் நல்லா தெளிவாக போகும். மாற்றி போட்டிங்கனாலும் தாராளமாக போகுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி இருக்காதுங்க. ரெண்டு கன்றுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டேஸ்ட்டான கன்று. குவாலிட்டி நல்லா சிறந்த குவாலிட்டியாக வரக்கூடிய 2 பல் 4 பல் காளைங்க. இன்னும் அடுத்த வருஷமெல்லாம் இந்நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எருதாகி நல்லா மொக்க மாடு ஆகிக்கும். அந்தளவுக்கு மாடு உங்களுக்கு குவாலிட்டி இருக்குது. எலும்பு கணம் இருக்குதுங்க. நைஸ் குவாலிட்டி இருக்குது. வண்டி வாகனத்தில் எங்கே வேணாலும் போய்க்கலாம், எங்கே வேணாலும் வந்துக்கலாமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். இல்லை நேரில் தான் வந்து பார்க்கணுன்னாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காளைகள் வந்து கேட்குறது நண்பர்கள் இந்த ரேஸில் ஓட்டி கசாமுசான்னு பழக்கியிருப்பாங்க. மாடு வந்து கைத்து பிடிச்சி இழுத்து பிடிச்சாலும் கைத்துக்கு நிற்காது. வண்டி வாகனம் வந்து அணைஞ்சு உள்ள கொடிமரத்தில் படுத்துக்கு அந்த மாதிரி தொந்தரவுலாம் எதுவும் கிடையாது. பூட்டினீங்கன்னா நீங்கள் எங்கே வரைக்கும் போகணுமோ உங்கள் இலக்கை போய் வரலாம். அந்த மாதிரி நல்லா டவுனுக்குள்ளே அந்த மாதிரி எல்லாம் எல்லா பக்கமும் ஓட்டி நல்லா பழக்கம் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. இந்த 2 பல் 4 பல் ஜோடி காளைங்க. சுழி சுத்தமான காளைகள். நேரில் வந்து நீங்கள் வண்டி பூட்டி பார்த்து ஓட்டி பார்த்து நீங்கள் கொண்டு வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வேலைக்கு பேசி கொண்டு போகலாமுங்க. இந்த 2 பல் 4 பல் ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை ஜோடி காளைகளுங்க. இந்த காளையோட விற்பனை விலைகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1,30,000 ரூபாய் அனுசரித்து வருங்க. முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாம். டெலிவரி எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் ஓடல் டெலிவரி கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். காலை இரண்டும் நல்லா ஒப்பனையாக நல்லா தெளிவான மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு. அடுத்த உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுக்கு அப்புறம் 6 பல்லு 8 பல் சேரும்போது இன்னும் காலை இரண்டும் நல்லா மொக்க மாடாகிக்கும். மொக்கைனா நல்லா வெயிட்டான மாடு, நல்லா பெருவெட்டு மாடாக ஊறி வந்துருங்க. கொம்புனாலும் ஒரே கொம்பாக இருக்கும். கைகள் இருக்கும், கால் கருப்பு எல்லாமே இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். அது போக வந்து உங்களுக்கு உழவு பழக்கத்துக்கு வேணும் அப்படின்னா நம்ம பழகிக்க வேண்டியதுதானுங்க. இது வரைக்கும் உழவு ஓட்டுற பழக்கம் கிடையாது. ஒரு இடத்துல வந்து பெருசாக எந்த வேலையும் இல்லாமல் அப்படியே சும்மா இருந்துட்டு இருந்த காலையிலங்க. வண்டி பழக்கத்துக்கு வேணால் ரோட்டில் போய் வர்றதுக்கு நல்ல கேரண்டி. தாராளமாக நீங்கள் எங்கே வேணால் ஓட்டலாமுங்க. மெயின் ரோடு பைபாஸ் வேணாலும் நீங்கள் ஓட்டலாம். கைத்தை இழுத்து பிடிச்சிட்டே போகணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் கைத்தை ஜாலியாக விட்டு போட்டு கூட வண்டி ஓட்டலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு ஒப்பனையில் இருக்கும். மாடு மிரளி படபடப்பு இல்லாமல் சல்லு சல்லுன்னு இழுத்துட்டு போகாமல் கரெக்டாக பொறுப்பாக போய் பொறுப்பாக வர மாடுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 1,30,000 ரூபாய்ங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. வீடியோவில் பார்த்துருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா நேற்று விற்பனை பதிவில் கிடாரி கண்ணோட போட்டிருந்தாங்க. ஒரு 45 ரூபா பட்ஜெட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கலூர் ஃபார்முக்கு பக்கத்துலேயே வந்து கொடுவாய் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் தஞ்சாவூர்னா நாட்டு கிராஸ் மாடுகள். இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போனோம்னாலும் அடுத்தடுத்து வாங்கி கொண்டு வர்றதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற.